பிரதமர் மோடியின் தொடர் வெற்றிக்கு காரணம் அவர் மீது மக்கள் கொண்டிருக்கும் எல்லையில்லாத அன்பும் நம்பிக்கையும் தான். பிரதமர் மோடி போட்டியிட்ட தேர்தல்களில் இதுவரை தோல்வியே சந்திக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. மக்களின் அபரிமிதமான அபிமானத்தை பெற்றுள்ள மோடி மக்களின் அமோக ஆதரவால் மூன்று முறை குஜராத் முதல்வராக தொடர்ந்த நிலையில் இப்போது மூன்றாவது முறை நாட்டின் பிரதமராகவும் தொடர்கிறார். பிரதமர் மோடி மீதான மக்களின் அபிமானம் எவ்வளவு ஆழமானது என்பதை படம் பிடித்து காட்டுகிறது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் ஒரு வீடியோ. அதில் சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைக்காக பிரதமர் மோடி பங்கேற்ற ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க மாற்றுத்திறனாளி ஒருவர் போகும் காட்சிகள் பலரது மனங்களையும் நெகிழச் செய்துள்ளது. இரு கால்களும் செயலிழந்த நிலையிலும் போகும் பாதை சேறும் சகதியுமாக இருந்த நிலையிலும் அந்த மாற்றுத்திறனாளி மனிதர் தனது இயலாமையையும் பொருட்படுத்தாது மோடியை பார்க்கும் ஆவலில் பொதுக்கூட்டத்திற்கு செல்கிறார். இத்தகைய உறுதியான மோடி விசுவாசிகளால் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி மேல் வெற்றி குவிந்து வருகிறது.